நம்ம தக்காளி தோட்டம் டே 1லேருந்து இப்போ 55 நாள் வரைக்கும் ஆகுது. ஸோ எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம சேனலில் எல்லா வீடியோவும் போட்டு வந்திருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். போன வீடியோ 45வது நாளில் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து 50 டு 55 நாள் ஆகும். இதுக்கு என்னென்ன மருந்து அடிச்சிருக்கு, என்னென்ன உரம் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக என்ன உரம் கொடுத்துச்சு, லாஸ்ட்டாக என்ன மருந்து அடிச்சிச்சுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி தக்காளி எப்படி சரடு கட்டுறது, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் இருக்கும், பாருங்கள் தேவைப்பட்டால். இப்போ பாருங்கள், இந்த ஒரு ஊசி புழுவாட்டம் அந்த செடியில் ஒன்று இருக்குது. இதுக்கு ஒரு 1 வீக் கழித்து இன்னொரு மருந்து ஒன்று அடிக்கணும். இதுக்கு முன்னாடி இப்போ லாஸ்ட்டாக என்ன மருந்து அடிச்சிச்சுன்னா சின்ஜென்டாவில் கவாச், ஈக்குவேஷன் ப்ரோ. இது ரெண்டும் எதுக்குன்னா, அதான் அந்த பனி கருகள் வராமல் இருக்கிறதுக்கு, லேட் பிளேட், ஏர்லி பிளேட், அந்த மாதிரி தக்காளி செடியில் வர நோய்கள்லாம் தாக்கிறதுக்கு இந்த மருந்தும். அப்புறமா ஃபிப்ரோனில் 40% ப்ளஸ் இமிடாக்ளோரோஃபைடு 40% அந்த காம்பினேஷனில் இருக்கிற மருந்தும். இது வந்து பூச்சிங்களுக்கு வெள்ளை பூச்சி, பச்சை பூச்சி, பேனு, இதுக்கு எல்லாத்துக்குமே அந்த மருந்தும். அப்புறமா இசோபியன் சின்ஜென்டா கம்பெனியில் அந்த க்ரோத் வளர்ச்சிக்காக பூ நல்லா எடுக்கும். அதில் வந்து அமினோ ஆசிட் எதனா அதிகமாக இருக்கிறதுனால பூ ட்ராப் ஆகாமல் பூ நல்லா அதிகமாக எடுக்கிறதுக்கு அந்த மருந்தும். அப்புறமா அந்த வைரஸ் நோய்க்கு வந்து நல்லா துளிர் எடுத்து வர மாதிரி ஒரு மருந்து ஒன்று கொடுத்துருக்கேன். ஸோ அது பேர் சொன்னால் புரியாது. இந்த வீடியோ கடைசியில் அந்த ஃபுல் ஃபோட்டோ அப்படியே போட்டிருக்கேன், அது பாருங்கள். ஸோ இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தக்காளி வந்து குறைந்த செலவில் அதிக விளைச்சல் எடுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோ பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் அதுக்கு நிரூபிக்கிற மாதிரி தோட்டம் நல்லாவே வந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது எப்படின்னா ஏர் மூலமாக நம்ம கால் ஓட்டி வாய்க்கால் பாசனத்தை தான் வச்சோம். ஸோ வாய்க்கால் பாசனமாக தண்ணி கட்டி வைக்கிறதுனால எவ்வளோ நன்மை இருக்குன்னு சொல்லிட்டு போன வீடியோலேயே பார்த்தோம். அதுக்கு ஏற்ற மாதிரி செடி அதிகமாக நோய் தாக்கம் எதுவுமே வரல, பூச்சிங்களும் அந்தளவுக்கு எதுவும் வரல, புழுங்களும் எதுவும் வரல. வைரஸ் அட்டாக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கேயோ ஒவ்வொரு செடி தான் இருக்குது, மற்றபடி மேக்ஸிமம் வைரஸ் அட்டாக்கும் இல்லை. ஸோ இதுக்கு என்ன ரீசன்னா நம்ம மண்ணை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறது தான் காரணம் அப்படின்னு எனக்கு தோணுது. எப்படி இது குளிர்ச்சியானா, நம்ம இப்போ வாய்க்கால் மூலமாக தண்ணி கட்டுறதுனால மண் ஈவனாக சொட்டை இல்லாமல் எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி நனையுது, பூமி ஃபுல்லாகவே கூலிங் ஆகுது. இதே நம்ம சொட்டு நீர் பாசனத்துலேயோ இல்லை பெட்டு போட்டு போட்டாலோ அந்த செடி சுற்றி தான் ஒரு அடி, மேக்ஸிமம் ஒரு அடி 1.5 அடி அந்த அளவுக்கு தான் நனையும். ஸோ இடையில இருக்கிற கேப்பில் வந்து நனையாமல் சூடாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம செடி வேர்கிட்டே அதிகமாக விழுவுறதுனால வேர்கிட்ட மட்டும் அதிகமான ஈரப்பதம் அதிகமாக ஆகும், மற்ற இடத்துல கம்மியாகும். ஸோ வெயில் அடிச்சுன்னா மற்ற இடத்துல சீக்கிரம் காஞ்சிரும், வேறு இடத்துல மட்டும் கொஞ்சம் ஈரம் அப்படியே இருக்கும். ஸோ இதனால் என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, செடி வந்து ஈவனாக ஈக்குவலாக எல்லா இடத்துலையுமே தண்ணி ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. வேர்கிட்ட மட்டும் அதிகமாக தண்ணி வருவதனால அந்த செடிக்கு ஈஸியாக நோய் அட்டாக்கு, அந்த கருகள் நுனியில் கருகள் வர்றதுக்கு காரணம், அடியில் பழுக்கிறது, பூ ட்ராப் ஆகிறது, அப்புறமா தண்ணி அதிகமாக இருந்தாலுமே பூச்சிங்க புழுவங்களும் அதிகமாக வரும். ஸோ அதுக்கெல்லாம் அந்த சொட்டு நீரில் வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. ஆனால் அதை தவிர்க்கிறதுக்கும் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதும் நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சொட்டு நீரில் பெட்டில் எல்லா முறையுமே நம்ம தக்காளியில் போட்டிருக்கோம், எல்லாமே நல்லா தான் வந்திருக்கு. நல்லா வந்தாலுமே அதில் வந்து செலவு வந்து அதிகமாகுது.
நம்ம சொட்டு நீர் பெட்டு முறையில் போடுறதுனால அதுக்கு ஆரம்பத்திலே பெட்டு ஓட்டுறதுக்கு சொட்டு நீர் பைப்பு காஸ்ட்டு, அந்த பேப்பரோட காஸ்ட்டு, அது மாதிரி ஆரம்பத்திலே ஏகப்பட்ட காஸ்ட் ஆகுது. ஸோ இதில் வந்து என்னென்னா, அது ஆரம்பத்தில் காஸ்ட் ஆனாலுமே செடியுமே தூரம் தூரமாக வைக்கிற மாதிரி தான் வரும். அந்த செடி நம்ம ஒரு ஏக்கராக்கு இப்போ ஒரு 10,000 செடி வைக்கிறோன்னா அதில் வந்து 6,000 செடி 7,000 செடி அது மாதிரி வச்சாவே போதும். அப்படிங்கிறப்ப நம்ம அந்த செடிக்கு வந்து அதிகமான உரம், அதிகமான மருந்து அடித்து அதிகமாக வளர்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அதிகமாக வளர்ந்தா தான் ஈல்டு அந்தளவுக்கு எடுக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி கால் ஓட்டி வைக்கிறப்ப நம்ம செடி வந்து கால் வந்து கிட்ட கிட்ட இருக்கிறதுனால நம்ம செடி வந்து அதிகமாக நடும்போது அதிகமான உரம், அதிகமான மருந்து இதுக்கு தேவைப்படுறதில்ல. ஏன்னா இதுவே நம்ம காடு வந்து இதுவே மூடிக்குது. ஸோ இதனால் நம்ம செடி வந்து ஒரு 2000 செடி சேர்த்து நட்டால் நம்ம அதிகமான உரம் கொடுத்து செடியை வளர்த்த தேவையில்ல. காமனாக இதுக்கு வந்து 20க்கு 20 013 ஒரு மூட்டை ஃபஸ்ட்டு கொத்துனுச்சு, செகண்டு 28க்கு 28 ஒரு மூட்டை, இது ரெண்டு தான் போட்டு கொத்தி விட்ருக்கு. இதுலேயே செடி நல்லா வளர்ச்சியாக இருக்குது. ஸோ செடி அதிகமாக வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ எந்த அளவுக்கு எடுத்துருக்குன்னு தெரியும். கரெக்டாக எண்ணி பார்த்தோன்னா இப்போயே ஒரு செடியில் 40 to 50 வரைக்கும் பூ பிஞ்சு எல்லாமே இருக்குது. அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்துருக்கு. ஸோ இந்த அளவுக்கு எடுக்கிறப்ப நம்ம தேவையில்லாமல் செடியை கம்மி பண்ணிவிட்டு தூரம் தூரமாக நட்டு, அதாவது கிட்ட கிட்ட நட்டால் செடி வந்து மூடிக்கும், ஒழுங்காக பூ எடுக்காது, காய் எடுக்காது, நோய் தாக்கம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி கிளைமேட், இது வந்து கார்த்திகை மாதத்துலேருந்து இப்போ மார்கழி, தை இதெல்லாமே கொஞ்சம் வெயில் காலம், பனிக்காலம், இந்த மாதிரி கிளைமேட்டில் கொஞ்சம் நெருக்கமாக நட்டால் தான் மண்ணுமே உங்களுக்கு சூடேறாமல் செடி ரெண்டு பக்கமும் மூடிக்கிறதுனால ரெண்டு செடிக்கு நடுவில் மண் ஈரப்பதம் அப்படியே இருக்கிறனால அந்த நுண்ணுயிர்கள் பெருக்கமும் அதிகமாக இருக்கும், செடியும் நல்லா இருக்கும். நம்ம தூரம் தூரமாக நட்டோம்னா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறப்ப சீக்கிரம் மண் ஈரப்பதம் புரிஞ்சுக்கிறதுனால அந்த செடிக்கு வந்து சீக்கிரமாக கரெக்டான சத்து எடுத்துக்க முடியாது அந்த செடிங்களால். ஸோ கால் மூலமாக நடுறதுனால இது ஒரு பெனிஃபிட் இருக்குது. இது என்ன தான் அந்த காலத்தில், அந்த காலம் நான் சொல்ல முடியாது, ஒரு 2, 3 ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி சொட்டு நீர் ஓஸ் அதிகமாக பயன்படுத்தாதப்ப இதில் தான் எல்லாருமே நட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தண்ணி பற்றாக்குறையினால தான் இப்போ எல்லாருமே சொட்டு நீர் போயிருக்காங்க. ஸோ சொட்டு நீர் எல்லாமே இந்த காலத்தில் விவசாயம் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ வந்து தண்ணி இருக்குது இந்த வருஷம், அதனால் நாங்கள் கால் ஓட்டி நட்டுருக்கோம். தண்ணி இல்லைன்னா நாங்களுமே சொட்டு நீரில் தான் நட்டாகணும். ஸோ சொட்டு நீர் நடுறத விட சொட்டு நீர்லேயும் நல்லா வருது. இதில் என்னென்னா காஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாகுதுன்னு தான் சொல்கிறேன், மற்றபடி வேறு ஒன்றும் சொல்ல கிடையாது. இதுக்கு வந்து மொத்தமே ஒரு 20 to 25,000 தான் ஆகிருக்குமே. இப்போ ஒரு 55 நாள் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் இதுக்கு வந்து பொட்டாஸ் மட்டும் ஒரு மூட்டை வாங்கி தண்ணி கட்டுறப்ப காலைல ஒவ்வொரு கிலோ அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு டப்பா அப்படி கரைச்சி விட்டால் போதும். இந்த பூ பிஞ்சு எல்லாமே நல்லா சைஸ் வர ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறமா வேறு ஒன்றுமே தேவையில்ல. இதுக்கு மேலே அதே காய் ஊறிக்கிட்டு அதே மாதிரி நம்ம சொட்டு நீர் உரம் CN boron 0-0-50, 12-61, 52-34ன்னு இப்படி ஏகப்பட்ட உரம் நான் எல்லாமே விட்டு பார்த்தவன் தான் நானும். ஸோ இதில் வந்து அது வந்து காஸ்ட் அதிகமாக ஆகுது. நம்ம சொட்டு நீராக இருந்தால் அது மாதிரி விடலாம். இதுக்கு வந்து மண்ணுலேயே கொஞ்சம் போன டைம் நம்ம கடலக்காய் போட்டதுனால எருவும் எதுவும் போட கிடையாது. ஸோ நம்ம செடி வரதை பார்த்துக்கிட்டு நம்ம கண்டுபிடிச்சலாம் இதுக்கு உரம் தேவையா தேவையில்லையா அப்படின்ட்டு. ஸோ இதில் செடி நல்லா வரதுனால இதுக்கு எந்த உரமும் தேவையில்லை. இது தேவையில்லாமல் அதிகமாக நம்ம உரம் கொடுத்து காஸ்ட்டும் செலவு பண்ண தேவையில்லை. அதிகமாக உரம் கொடுத்து மறுபடியும் செடியை நோய் பூச்சிகள் அதிகமாக வந்து ஊசி புழு அப்புறமா நோய் தாக்கமும் அதிகமாக வர ஏற்படும். அதனால் உரம் அதிகமாக கொடுக்கறது போதில்லை. பொட்டாசு மட்டும் ஒரு மூட்டை கொடுத்துட்டு தண்ணி கட்டிட்டு இருக்கிறது தான். அதுவே காய் பழுத்து நம்ம அதுக்கப்புறமா காய் ஊறுறப்ப மேலே ஸ்ப்ரேயிங் மூலமாக நம்ம போரான், சிஎன் அப்படி அப்புறமா 0-0-50லேயே பொட்டாஸ் அது மாதிரி நிறைய இப்போ மருந்துகள்லாம் இருக்குது. ஸோ அது இப்போ ஸ்ப்ரேயிங் மூலமாக மேலே மட்டும் கொடுத்துக்கலாம். அதுவும் என்ன கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் போடுறேன். மற்றபடி அடி உரமாக இனிமேல் எதுவுமே கிடையாது. பொட்டாஸ் மட்டும் ஒரு மூட்டை, இது ஒரு 80 சென்ட் இருக்குது, அதுக்கு ஒரு மூட்டை போட்டு விட்டுற வேண்டியதுதான். இதெல்லாம் எதுக்குடா சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. நான் எதுக்காக இது சொல்கிறேன்னா, இப்போ புதுசாக வர விவசாயிகள் இல்லை இதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு இருக்கிற விவசாயிகளோ மேக்ஸிமம் சொட்டு நீரில் இப்போ நிறைய கடைகளில் நிறைய சொட்டு நீர் உரம் வருது. ஒரு உரமே ஒரு கிலோவே 300 ரூவா, 400 ரூவா, 500 ரூவா ரேஞ்சுக்கெலாம் இப்போ வந்துருச்சு. அந்தளவுக்கு நம்ம உரம் வாங்கி நம்ம செடிங்களுக்கு விட்டாலுமே அது வந்து ஒன்று அபரிவிதமான வளர்ச்சி அதிகமாக ஏற்படுது. அதனால் பார்த்தோன்னா அதிகமான நோய் தாக்கம், கருகல், நம்ம என்ன மருந்து அடித்தாலுமே இந்த நுனிக்கருகல், பனிக்கருகல்லாம் கண்ட்ரோலே ஆகிறதில்ல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அந்த அந்த உரத்தோட எஃபெக்ட்டு தான். நம்ம அந்த மாதிரி உரம் வாங்கி விடுறத விட நார்மலாக நம்ம இதுக்கு முன்னாடி என்ன உரம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோமோ கம்மி விலையான உரம் இதுனா 1500, 1800, ரெண்டு உரம் தான். பொட்டாசு ஒரு 1800, இந்த மூணு உரம் தான் மொத்தத்துலேயும் 4000 ரூபாயில முடிஞ்சிடும். மருந்துமே இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு மருந்து தான் அடிச்சிருக்கு. ஆரம்பத்தில் ஒரு மருந்து சொன்னேன், அது போன வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது மருந்து என்ன மருந்து அடிச்சுன்னு இப்போ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அவ்வளோதான், ரெண்டே மருந்து தான் அடிச்சிருக்கு. வேறு மருந்து எதுவுமே அடிக்க கிடையாது இது வரைக்கும். இப்போ ஃபஸ்ட் டைம் டொயன் இழுத்து சரடு கட்டிருக்கு. இப்போ நல்லா வளர்ந்துருக்கு. இன்னும் ஒரு 4-5 நாள் கழித்து மேலே மறுபடியும் ஒரு டைன் இழுத்து ரெண்டாவது சரடு கட்ட வேண்டியது தான். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பூ பிஞ்சு எப்படி எடுத்துருன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு காம்பிலே கிட்டத்தட்ட 5, 6, 7 காய் இருக்குது. அதே மாதிரி அடுக்கடுக்காக இருக்குது. ஒரு செடியில் கிட்டத்தட்ட 40 பூலேருந்து 50 பூ வரைக்கும் இருக்குது. ஸோ இதுவே போதும். ரெண்டு ரெண்டு பக்கமும் செடி இழுத்து கட்டினதுனால நம்ம இதுக்கப்புறமா அதிகமான உரம் எதுவுமே தேவையில்லை. அதிகமான உரம் கொடுத்தா என்ன ஆகும்னா செடி ஃபுல்லாக அப்படியே மூடிக்கும். மூடிக்கும் மீன்ஸ் பூ அதிகமாக எடுக்காது, செடிங்க மட்டும் அதிகமாக வளர்ந்து அப்படியே பொத மாதிரி ஆயிரும். அதனால் நமக்கு காய் கம்மியாக தான் வரும். ஸோ நம்ம அளவான உரம் கொடுத்து இந்த சமயத்தில் பொட்டாசு கொடுத்தோம்னா இப்போ இருக்கிற பூவுங்களே நல்லா பெரிய சைஸாக வந்து நம்ம காய் வந்து நல்லா பெரிய பெரிய சைஸாக வரும். அதுக்காக இப்போ பொட்டாசு கொடுக்க போகிறோம். ஸோ இது மூலமாக தக்காளி விவசாயிகளுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கிணத்துல தண்ணி இருக்குது, தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னா தாராளமாக நம்ம கால் ஓட்டி நடலாம். கால் ஓட்டி நட்டால் களை அதிகமாக வரும், ஆட்கூலி செலவு அதிகமாகும், ஆட்கள் பற்றாக்குறை அப்படின்னு சொல்லிட்டு பெட்டு போட்டு பேப்பர் போட்டு நடுறீங்க. ஆனால் என்ன தான் இருந்தாலுமே இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு களை தான் கொத்திருக்கு, அதிகமாக களை வரல. அது மாதிரி நம்ம செடி நெருக்கமாக நடுறப்ப அந்த களை பிரச்சனையை நம்ம தவிர்த்தரலாம். என்ன ரீசன்னா நம்ம செடி அதிகமாக நடுறப்ப செடியோட இலைகளை அப்படியே மூடிக்கும், அதனால் களை அதிகமாக வரதில்லை. ஸோ இந்த மாதிரி நடுறதுனால மெயினாக செலவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணலாம். என்ன ரீசன்னா இப்போ நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க நான் என்னென்ன கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஓஸ் வாங்கினா அதுக்கே ஒரு ஒரு ஏக்கராக்குனா அது ஒரு 10,000 ரூபா ஆகும். பேப்பர் 10,000 ஆகும். பெட்டு போடுறதுக்குலாம் அது பவர் டில்லர் வச்சு இல்லை ஆம்பளை ஆள் வச்சு போட்டாவே அதுக்கு ஒரு 10,000 ஆகும். ஆரம்பத்துலேயே கிட்டத்தட்ட 30,000 40,000 செலவாயிருது. நம்ம எதுவுமே செடியை வாங்கி வைக்காமையே தோட்டத்துக்கு இந்த அளவுக்கு நம்ம செலவு பண்ணுறப்ப ஸோ அதை நம்ம கரெக்டாக கொண்டு வந்து மருந்து அடித்து கரெக்டான உரம் கொடுத்து இடையில மழை கிழ மாட்டாமல் இது மாதிரி கரெக்டாக கொண்டு வந்தால் தான் ஆச்சு.
எங்கேயாவது ஒரு மிஸ்டேக் ஆனாலுமே அதில் பெரிய லாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள். இதுதான் நான் மருந்து அடித்த மருந்து. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் தக்காளி ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் எல்லாமே வீடியோவாக போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.